ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய காலை வேளை, புதிய வார்த்தை, புதிய கிருபை என்று சொல்லி ஒவ்வொரு நாளையும் ஆண்டவரோடு கூட, ஆண்டவருடைய வார்த்தையோடு கூட நாம் துவக்குகிறோம். ஆண்டவர் இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நியாயாதிபதிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். ஆம் பிரியமானவர்களே, தகுதி இல்லாததை தகுதிப்படுத்துகிறவர் நமது ஆண்டவர். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய சூழ்நிலை ஆண்டவருக்கு நன்றாகவே தெரியும். நாம் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் நம்மை ஆயத்தப்படுத்துவதற்கு, தகுதிப்படுத்துவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்த பலவீனமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். உள்ளவைகளை அவமாக்கும்படி இல்லாதவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். ஆகையினால் நான் ஒரு நாளும் பிரயோஜனப்பட மாட்டேன், நான் எல்லாரிலும் சிறியவன், என்னால் ஒன்றும் செய்யக்கூடாது, எனக்கு ஞானம் இல்லை, நான் ஒரு வெறுமையான பாத்திரம் என்று சொல்லி நம்மை குறித்து தவறாக நினைத்து விட வேண்டாம். இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். அவர் தகுதி இல்லாததை தகுதி உள்ளதாக மாற்றுகிற தேவன். இங்கே கூட கிதியோன் என்கிற மனுஷனை பார்த்து ஆண்டவர் முதலாவது சொல்லுகிற வார்த்தை, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். உண்மையாகவே அவன் பராக்கிரமசாலியாக அப்பொழுது காணப்படவில்லை. அவன் மிகுந்த பயந்த சுபாவமுள்ள ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். அவன் இப்படி சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் எப்படி இந்த ஜனங்களை ரட்சிப்பேன்? நான் என் தகப்பன் வீட்டில் எல்லாரிலும் இளையவனாய் இருக்கிறேன், என் கோத்திரமும் மிகவும் சிறிய கோத்திரம் என்றெல்லாம் அவன் சொல்லுகிறான். ஆனாலும் ஆண்டவர் அவனை பயன்படுத்துகிறார். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்லுகிறார். உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ என்று அவனுக்கு அறிவுறுத்துகிறார். அவனை ஆண்டவர் பராக்கிரமசாலியாகவே மாற்றுகிறார். இதை போலத்தான் வேதத்திலே அநேக தகுதி இல்லாத பாத்திரங்களை தகுதியுள்ள விலையேற பெற்ற கனத்துக்குரிய பாத்திரமாய் ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். மோசே ஆண்டவரை பார்த்து இப்படி சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என்னை சந்திப்பதற்கு முன்பதாகவும் சந்தித்த பிற்பாடும் நான் வாக்கு வல்லவன் அல்ல, மந்த நாவும் திக்குவாயும் உடையவன் என்று சொல்லுகிறான். ஆனால் அவனை கொண்டுதான் சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து ஆண்டவர் வனாந்தரத்தில் வழி நடத்தி கொண்டு போனார். யோசுவாவை பார்த்து பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொல்லி சோர்ந்து போயிருந்த அவனை பலப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்க அவர்களுக்கு தேவன் சுதந்திரத்தை பங்கிட்டு கொடுக்க அவனை பயன்படுத்தினார். ஆயினால் பிரியமானவர்களே, தகுதி இல்லாதவர்கள் என்று நாம் நினைத்து சோர்ந்து போய்விட வேண்டாம். நீங்கள் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய ராஜ்யத்துக்கென்று அவராலே நியமிக்கப்பட்டவர்கள், அவராலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களுடைய பிள்ளைகள் ஆகும்படி ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்தி உங்களை வழி நடத்துவார். உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் ஆகட்டும், உங்களுக்கு கொடுத்திருக்கிற தேவனுடைய வார்த்தைகள் ஆகட்டும், நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறக்கூடியது. உங்கள் சூழ்நிலையை பார்த்து அவர் கொடுப்பதில்லை. அவருடைய வல்லமையின்படி அவர் உங்களை அழைத்திருக்கிறார், அவர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார், இனிமேலும் நடத்துவார். ஆகினால் சோர்ந்து போகாமல் தேவன் என்னை ஆயத்தப்படுத்துவார், தேவன் என்னை தகுதி உள்ளவனாக தகுதி உள்ளவளாக மாற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், நீங்கள் இருக்கிற இடத்துல தேவன் உங்களோடு இருக்கிறார். அடிமை வீட்டில் கூட யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். அவன் செய்கிற யாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணினாராம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களை தகுதி உள்ளவர்களாக, விலையேற பெற்றவர்களாக ஆண்டவராலே மாற்ற முடியும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்கங்கள். தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். நிச்சயம் உங்களை பராக்கிரமசாலியாக, விலையேற பெற்றவனாக உயர்த்துவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் தகுதி இல்லாததை தகுதி உள்ளதாக மாற்றுகிற தேவன் அப்படியே உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே நடத்தும். எந்த சூழ்நிலையிலே உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போயிருந்தாலும் கரம் பிடித்த தேவன் உண்மையுள்ளவராயிருந்து அவர்களை கரம் பிடித்து நடத்துவீராக. நீர் நியமித்த பாதையிலே ஜெயமாய் கொண்டு செல்லுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தகுதியற்றதை தகுதியுள்ளதாக மாற்றுகிறவர் நமது ஆண்டவர். ஆமேன்.